அன்பார்ந்த நேயர்களே, வாருங்கள். இன்னைக்கு Dhinamum Manamum நிகழ்ச்சியில வெள்ளச்சீடை பண்ணி காமிக்கிறேன். நேற்றுக்கு உப்பு சீடை பண்ணி காமிச்சேன். இன்னைக்கு வெள்ளச்சீடை சாந்தி கண்ணன் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்கா பண்ணி காமிக்க சொல்லி. அதனால இப்ப மறுபடியும் அந்த வெள்ளச்சீடை எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். 2 டம்ளர் அரிசி மாவு, இதுவும் பச்சை அரிசி மாவு, வரட்டு அரிசி மாவு தான், ஈர அரிசிலாம் இல்லை. பச்சரிசி மாவு 2 டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா சவக்க வறுத்துக்கணும். முதல்ல அதை வறுத்துக்கலாம். இந்த வெள்ளச்சீடை கொண்டு மாவை வந்து நல்லா வறுத்துக்கணும். அதுதான் நான் அளவுகளும் நீங்கள் முக்கியமாக கரெக்டாக போடணும். இப்போ இதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை, சுலபமாக பண்ணலாம். முதல்ல இந்த வந்து நல்லா வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அரிசி மாவை இப்படி இடம் சிவப்பாக வறுத்துக்கணும். இந்த பாருங்க, தெரியறதா கலர்? இதோ ரொம்ப சேப்பாக்க கூடாது, நல்லா வாசனை வரும் உங்களுக்கு வறுத்தோன்னு. இதை பாருங்க அண்ணா, இந்த மாதிரி சேப்பாற வரைக்கும் வறுத்துண்டுட்டு ஒரு தாம்பாளத்தில் கொட்டி வச்சுக்கோங்க இதை. இப்போ வந்து நான் கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து தாம்பாளத்தில் கொட்டி வைக்கிறேன். இதை கொட்டி வச்சதும் வெள்ளைப்பாகு வைக்கணும், அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு 2 டம்ளர் எடுத்துட்டேன் இல்லையா, 2 டம்ளர் ஜலம் எடுத்துக்கணும். அதே மாதிரி வெல்லமும் 2 டம்ளர் எடுத்துக்கணும். எடுத்து இந்த வெல்லம் வந்து பாகு வரக்கூடாது, கரையிற வரைக்கும் நல்லா கரைஞ்சி பொங்கி வரைச்ச ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த வெல்லம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு என்னென்ன போடணுங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன். முதல்ல கொஞ்சம் எள்ளு கொஞ்சம் அப்படி தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கும் உளுத்தம் மாவு வந்து நேற்று சொன்னேன் இல்லையா, உளுத்தம் பருப்பு வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். 2 டம்ளருக்கு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் இதுவும் இந்த உளுத்தம் மாவும். அதுக்கப்புறம் கொப்பரை வந்து துருவி, சில பேர் பல்லு பல்லாக போட்டுருவா, அப்படி வேண்டாம், நம்ம துருவி போட்டுக்கலாம். கொப்பரையும் துருவி வச்சிருக்கேன்.
ஏலக்காய் பொடி. இந்த ஏலக்காய் பொடியும் இப்போவே கலந்துண்டணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும். இந்த மாவை வந்து எல்லாமே சேர்த்து கலந்து வச்சுடலாம். இதுக்கு வெண்ணெய் எல்லாம் வேண்டாம். இதுக்கு கலக்கச்ச சொல்கிறேன். இப்போ இந்த மாவுக்கெல்லாம் என்ன ஒரு விசேஷம்னா ஊறணும் நல்லா. நான் எங்கள் ஆற்றுல வந்து ஸ்ரீ ஜெயந்திக்கு காத்தால 6 மணிக்கு தீர்த்தம் ஆடிட்டு இதெல்லாம் ஆரம்பிப்பேன். 9 மணி ஆயிடும். உப்பு சீடை கலந்து வச்சு, வெள்ளை சீடை கலந்து வச்சு, அப்பத்துக்கு கலந்து வச்சு, சுய்யம் கலரி, இந்த ப்ரிப்பரேஷனே ஆயிடும். குறைஞ்சது இந்த சீடை மாவெல்லாம் 1 மணி நேரம் ஊறணும். சுய்யன் அப்பத்துக்கெல்லாம் 2 மணி நேரத்துக்கு மேலே ஊறினாதான் நல்லா டேஸ்ட்டாக வரும், நன்னாவும் வரும். இப்போது வெல்லம் பாகு வச்சுருக்கேன், அது பார்க்கலாம். இந்த மாதிரி வெல்லம் வந்து பொங்கி வந்தால் போதும், பாகெல்லாம் வர வேண்டாம், கரைஞ்சி. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு மாவோட கலந்துக்கணும். இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த வெல்லம் வடிகட்டி வச்சுட்டு இருக்கேன். இதை இந்த மாவுலேயே கொட்டி நல்லா கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கலாம். இது கலந்ததும் அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வாசனைக்கு குத்தி மூடி வச்சிடுங்க. கொஞ்சம் இதுவாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. அது வந்து கொஞ்சம் இழுத்துன்றும். நல்லா சூடாக இது பண்ணுறமோல ஊற ஊற இழுத்துன்றும். இப்போ நான் எடுத்துட்ட வெல்லம் வடிகட்டினது சரியாக போயிடுத்து. இந்த அளவு தான் முக்கியம் நமக்கு. இப்போ நல்லா ஒத்து கலரி மூடி வச்சிடுங்க நல்லா. இப்போ கரெக்டாக அந்த அளவு சரிக்கு சரி எல்லாம் நல்லா கொட்டினீங்களான்னா நல்லா வரும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். எவ்வளோக்கு நம்ம வந்து ஒரு ஊறுறதோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைஞ்சது ஒரு 1 மணி நேரமாவது கலந்துட்டு மூடி வைங்கோ. அப்போ கரெக்டாக இருக்கும். இதுதான் வெள்ளைச்சீடைக்கு உண்டான பக்குவம். கொஞ்ச நாள் 1 மணி நேரம் கழித்து இதை உருட்டி பண்ணி காமிக்கிறேன் நான். இந்த நெய்யும் போட்டு கலந்து மூடி வச்சுடுறேன் நல்லா. அப்போது நல்லா இருக்கும். நல்லா நல்லா பார்த்துட்டீங்களா? கரெக்டாக இந்த மாவு சூட்டுக்கும் இந்த வெள்ளை தண்ணி சூட்டுக்கும் எல்லாம் இழுத்துன்றும். இழுத்துண்டு உருட்டுற பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துடும் நமக்கு. நம்ம கலந்து வச்ச மாவு இப்போ பாருங்க, நல்லா ஊறிடுத்து. இதை உருட்டுறதுக்கும் பக்குவமாக வரும் நல்லா இந்த மாதிரி. இப்போ இந்த மாவுல உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும். வெல்லத்தோட ராசியை பொறுத்து சில சமயம் ரொம்ப இது கெட்டியமா போயிடும், சில சமயம் கொஞ்சம் தளதளன்னு வரும். நீங்க மாவுல கொட்டி கலரும் போது இந்த மாதிரி உருட்டுற பகுதி கெட்டியா வர அளவு கொட்டி கலரிட்டு சரியா போனா சந்தோஷம். கொஞ்சம் மீறும்படியா ஒரு வா அந்த பாகு மீந்துதான், ஜலம் மீந்துதானா வச்சுடுங்க. அதனால அது மாவையும் வெல்லத்தையும் பொறுத்தது. இன்னைக்கு நம்ம எடுத்தது திட்டமா இருந்தது. இதை உருட்டுற அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து சின்ன சின்னதாகவும் உருட்டலாம், பெருசாகவும். ரொம்ப சின்னதாக உருட்டக்கூடாது. ஓரளவுக்கு வெள்ளைச்சீடைங்கிறது இந்த அளவு இருக்கணும். இந்த மாதிரி வெள்ளை துணியில வெள்ளைச்சீடை உருட்டி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இதோ அழகா உருட்டி போட்டிருக்கேன் வெள்ளைச்சீடை. அண்ணா இந்த மாதிரி உருட்டிட்டு நீங்கள் வந்து எண்ணெய் வச்சு பொரிச்சு எடுக்கலாம். நன்னா வரும், நீங்கள் கவலையே படாதீங்க. இதுவும் நன்னா பிரியாமல் அப்படியே அழகாக நீங்கள் பெருமாள் வந்து கண்டருளும்படியாக நன்னா வரும் அது. அதனால் நான் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு பாட்டி நமக்கு நன்னா சொல்லி கொடுத்துருக்கா, நன்னா வருதுன்னு சந்தோஷமாக சொல்ல போகிறீங்க. எல்லாத்தையும் உருட்டிட்டு எண்ணெயை வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த வெள்ளைச்சீடை இப்போ நன்னா உருட்டி வச்சுட்டேன். இதை பாருங்க, இதுவும் ஈரமெல்லாம் இழுத்துன்றது. இப்போ வந்து எண்ணெயில் போட்டால் நன்னா வரும். எண்ணெய் அதாவது கொஞ்சம் சேப்பானோன்னு எடுத்துருங்கோ. நன்னா சேப்பான உடனேனாக்கா அப்புறம் எடுத்துக்கோனாலும் கிச்சு கண்ணங்கரேன்னு ஆயிடும். அதனால கொஞ்சம் சேப்பா ஆனதும் எடுத்துருங்கோ. அது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எடுத்து. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி எடுத்து இப்போ இதை போடலாம். ஆமாம், ஒன்றுன்னா ஒன்றுன்னா அவசரப்படாத போடுங்கோ. ஆமாம், அப்போதான் நேற்று நான் சொன்ன மாதிரியே மொத்தையா எல்லாத்தையும் போட்டுறாதீங்கோ. கொஞ்சம் மிதக்கிறதுக்கு இடம் விட்டு போடணும். அப்படியே எண்ணெய் தான் இருக்கேன்ட்டு நிறைய போட்டுறக்கூடாது, சீக்கிரம் ஆகணும்னுட்டு நிதானமாக போட்டு எடுக்கணும். எப்போவுமே பட்சணம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். பொறுமையாக நிதானமாக பண்ணணும், அவசரப்படவே கூடாது. இது எடுத்துட்டேன். கொஞ்சம் ஆறின அப்புறம் பாருங்க, இதெல்லாம் எண்ணெய் இருக்கான்னுட்டு. எண்ணெய் இல்லாத அந்த மாதிரி ஒட்ட வழிச்சிட்டு எடுக்கணும்.
நல்லா வந்து உள்ளுக்குள்ள கொஞ்சம் நாழி கழிச்சு வெந்துடும். இந்த இன்னும் வீடு போடுறேன். நல்லா கொஞ்சம் ரொம்ப ஹையில் வைக்காத, கொஞ்சம் இதிலேயே வைங்கோ. அப்பதான் நல்லா இதுவாகாத ஆகும். நான் வந்து இந்த ஒன்றுன்னா போட்டோம்னா இந்த கடைசியில் போடுறதுக்குள்ளே முன்ன போட்டது செவந்து போயிடுறது. அதனால தான் பிளேட்டோடையே நான் சாய்ச்சிட்டேன். நீங்கள் நாலு நாளாக நாலு நாளாக போடுங்க, அப்போ கரெக்டாக வரும். நான் இப்போது ஸ்ரீ ஜெயந்திக்கு சூடான வெள்ளைச்சீடை ரெடி. இந்த வெள்ளைச்சீடை நல்லா இருக்கும். நீங்கள் பாருங்க, நான் இளம் சேப்பா எடுத்து காமிச்சேன். ஆறினப்புறம் எப்படி ஆயிடுறது பாருங்க. அதுதான் வெள்ளைச்சீடையோட தன்மை. ஆனால் நல்லா கரகரன்னு இருக்கும். எல்லாம் ரெடியா ஸ்ரீ ஜெயந்திக்கு பண்ணுறதுக்கு? என்ன நேயர்களே, கண்டிப்பாக எனக்கு ஃபீட்பேக் பண்ணணும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.